ஹாய் மக்களே, இது எங்க வைகை நதி. இதுல நல்ல தண்ணி போகுதுங்க, தண்ணி போகுது. சூப்பராக. இங்க பாருங்க, இங்க இது வர போகுது. அங்க பாருங்க எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்போ நம்ம குளிக்க போறோம். ஆமாங்க பாப்போம் சரிங்களா? இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி போகுதுன்னு எங்க இதுல ரிவர்ல. காய்ஸ், டுடே நம்ம ஆத்துக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க காய்ஸ் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்தீங்களா? நான் இந்த ஆழம்லாம் வந்துருச்சு. காய்ஸ், இந்த மேலே தண்ணி போகும், மேலேருந்து கீழே சறுக்கி போகுமா. அந்த தண்ணி வந்து இங்கிட்டு வருது. இது வந்து முங்கிருவோம்.
பெருசு
சரி காய்ஸ், இந்த ஒரு மீன் இருக்கு பாருங்க, இந்த கடிச்சிருக்காரு குட்டி மீனா. மீன் சூப்பராக இருக்கு, பிடிச்சிருக்கு காய்ஸ். Bye guys.
எங்கே போய் குளிக்க போறியா?
பாருங்க, அழகா போகுதுங்க காய்ஸ். இங்க பாருங்க காய்ஸ், காய்ஸ் இங்க பாருங்க காய்ஸ், இங்க பாருங்க காய்ஸ், சூப்பரா இருக்கு காய்ஸ். காய்ஸ் படி படி காய்ஸ், இங்க பாருங்க.
மீன் பிடிக்கிற ஆளாம், மீனை பிடிக்கிற ஆளை பாருங்க. மீன் எப்படி பிடிப்பிய?
அப்படியே கீழே அமுக்கு. மீன் மாட்டிக்கிச்சு.
எங்கே மாட்டி இருக்கு?
இது மீன்.
பொய் பொய் கோழிகளா?
இல்ல இல்ல காய்ஸ், இப்ப பாருங்க மீன் பிடிச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டோம் காய்ஸ், மீன் பிடிச்சிட்டோம் பாருங்க. மீன்
மீன்
5 மீன் பிடிச்சிருக்கோம் காய்ஸ்.
வாங்க காய்ஸ்,
5 மீன், 5 மீன்.
வாங்க காய்ஸ், போ
வாங்க
இருக்குல்ல.
வா காய்ஸ்.
மீன்.
தூ கோத்து விட்டு.
இங்க சூப்பரா இருக்குங்க.
ஹாய் மக்களே, இப்போ எல்லோரும் வந்து என்ன பார்க்குறீங்கன்னா, இதான் எங்களோட வைகை நதி. இது அணைக்கட்டுக்கு வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்கு. எப்படி மீன் பிடிக்கிறோம் மட்டும் பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணுறோம். கனி நிறையா இருக்குது.
இதில் அப்பா ஐயரை பிடிச்சி வந்தோம் ஒரு நாளைக்கு.
இது ஐர.
அப்பா அப்பா, நான் அந்த கல்லு உட்காந்து.
எடுங்க எடுங்க போ. இது என்ன மீன்?
சரி.
என்ன மீன் இது?
என்ன பிடி?
இருக்கா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போயிட்டு வரேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போயிட்டு வரேன்.